सरदार जी सरदार जी रुकके जी रुकके जी सरला जी रुकके जी क्या बात है भाई गाड़ी में पेट्रोल खत्म होगा कहाँ पे आ, भगत सिंह रोड में ठीक है बैठ जा आनंद वाह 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 ये रहा वा। भली ले ए, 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 ए ये किसको लेके आता है ये मेरा जिगरी दोस्त है जिगरी दोस्त है हां मां सर ठीक है बैठ जा उतरणो जगह दे एन्ना मनछेड़ा नाम है यार और ஒரு உதவின்னு கேட்ட உடனே எப்படி செய்யறாங்க பாரு நாம அப்படி பண்ணுவோமா நீ வேற சுமார் இவனுமா நமக்காக பெட்ரோல் ஊத்தி நம்ம என்ன இறக்கி விடுற மாதிரி போற வழியில இறக்கி விட போறான் இவங்களை பத்தி உனக்கு தெரியாது பயங்கரமான காரிய காரணம் பாக்குறதுதான் தலப்பாவும் தாடியோட ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கிற மாதிரி நடிப்பானுங்க சும்மா அனாவசியமா இந்த கிழவர்கள்ட்ட போய் தியாகிகள் பட்டியல வைக்க பார்த்த

मैं तेरे सितारों का ठेका नहीं लेता। इधर உங்களுக்கு பிடிக்கலனா ஓடிப் போடு. நான் ஏன் சொல்லிடுங்க? ಅದுகாக ஆள ಮೇಲೆ ஆள நெய்யா என்ன திட்டாதிங்க. நான் என்னmu உங்க வீட்டு வேலைக்கு வர வரேன்னு சொன்ன மாதிரி நீங்க தான என்ன கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டீங்க. पापड़ा के पडतले बन्न रोटी ராசாதி மாறி இருந்திருப்பேன் அங்கேயே என் மச்சானை கட்டிக்கிட்டு மகாராணி மாதிரி வாழ்ந்திருப்பேன் உன்னையுமே நீங்க என்ன திட்டுறதா இருந்தா எங்க ஊர் பாசையில தான் திட்டணும் இந்த கண்டிசனுக்குலாம் நீங்க ஓகேனா இங்க இருக்கிறனப்பா கே போல்ட அரே பாபா பாப்பா இல்ல அம்மனே இவ சொந்த காரங்களா நான் சரியா கவனிச்சு அனுப்பலையா வர வர என்ன உங்களுக்கு பிடிக்கலையாங்கரா இத்தனை வருஷம் கழிச்சு இவளை எனக்கு பிடிக்காம போவதா இது எல்லாம் யார்கிட்ட போய் நான் சொல்றது

கயல் விளிங்க கயல் விளி கயல்லா மீன் ஐ மீன் மதுரை மீட்டிய சுந்தரபாண்டியன் படத்துல வர லதா அண்ணி பேர் ஏயே வச்சிருக்கீங்க ஐ அம் பாவர ராயன் फ्रॉम பன்ரோட்டி நாம ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிட்டோம் அப்ப நீங்க ஆரம்பிச்சீங்களே உங்க தல வரிதனத்த முதல்ல பேர் கேப்பீங்க அப்புறம் ஊர் கேப்பீங்க அப்புற சைக்கிள் கேப்ல உள்ள நுழைவீங்களே பிச்சு كده எதா பேருக்கு हां வழி போற வந்துருவேன் அமிர்தா பாபாஜி அமிர்தா புத்தரம் கண்டிஷன் தலையாடுறது பெரிய விஷயம் போன் இருக்குதே எங்க யூஸ்க்கு மட்டும்தான். நம்பர் இருக்குன்னு எல்லாருக்கும் கொடுத்துட்டுங்களை டிஸ்டர்ப பண்ண கூடாது. ம். வந்தமா தங்கனமான போرض வருது கூட தெரிய கூடாது. புரிஞ்சுதா? மேடம் இப்போ நீங்க தமிழிலேயே பேசுனீங்க. உங்களுக்கு தமிழ் கூட தெரியுமா மேடம்? உலகம் ஒரு நாடகம் மேட. அதல நாமேல்லாம் ஒரு நடிகர்கள்னு மாப்போசி சும்மாவா சொல்லிட்டு போனாரு. அத மாப்போசி சொல்லலையே. இந்த தொப்பி அங்க என்னமோ பால்காரன்னு சொன்னீங்க. இங்க என்னமோ கூத்துக்காரங்க மாதிரி நாடகம் கிரகம்ペடா டீட் வரீங்க எதிய உண்மை? சுமார்மா நானே சிக்கல மாட்டிட்டு இருக்கேன் நீ வேற எனக்கு என்னமோ ஆரம்பத்துல இருந்தே உன்ன பாத்தா ஒரு டவுட்டா இருக்குது நீ யாரு வேணாலும் டிமிக்கி குடுக்கலாம் ஆனா எங்க ஐயா கிட்ட அவ சாயம் வெளந்து போயிரு எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல ரெண்டு மூணு ஐயாக்கள் இருக்காங்க நீ எந்த எங்க பல் தேச்சி பல் பல் தேச்சி

நிக்கிட்டு பாக்கி கேட்டதுக்கு பத்து ரூபாய் காய் வாங்கினேன் இவன் நீ நூறு தான் பேசுவது சொல்லி அந்த காசைதான் கும்பாபி தரமிக்க ಕುಂತರ ಚ ಮೇರೆ ಕುಂಪಾ ದ್ರಾಕ್ಷಿ ಕುಪ್ಪ ಕುತ್ತಿ ಕೋ ಶೋತ ಮೊಮ ಮೊಮೀರ ಮುಳ್ಳ ಕಿಸ್ ಕಿಶ್ ಕಿಸ್ ಮತ್ತಾಗ ಸುತ್ತೆ ಕುಪ್ಪ

உண்மைய சொன்ன உனக்கு புரியாத பாஷை பேசி நான் அவனுக்கு புரியாத பாஷை பேசி அவனுக்கே கடுக்க கொடுத்துட்ட அப்படி என்ன பாஷ பேசின